ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் வெல்கம் டு ஸ்ரீ கிரியேஷன்ஸ் வேர்ல்டு நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே விநாயகருக்கு படிக்கக்கூடிய ஒரு நைவேத்தியம் வந்து ஒரு பிரசாதம் பார்த்தீங்க அப்படின்னா கொழுக்கட்டை அல்லது மோதகமாக இருக்கும் அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பால் கொழுக்கட்டை தான் எப்படி செய்யலாம் அப்படிங்கறத பார்க்க போகிறோம் இது வந்து செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும் நமக்கு குழந்தைங்களுக்கும் எல்லாருமே பிடிச்சு சாப்பிடுவாங்க ஸோ வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம் நம்ம இந்த பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு இடியாப்ப மாவு இல்லை கொழுக்கட்டை மாவு அப்படிங்கிறது கடையில் வாங்கிக்கலாம் நான் இந்த மாவு வந்து நான் வீட்டில் ரெடி பண்ண மாவு நான் எடுத்திருக்கேன் அரிசியை ஊற வச்சு கழுவி காயப்போட்டு நம்ம மிஷினில் அரைச்சி வச்சுருக்க அந்த மாவை எடுத்திருக்கேன் இதை இப்போ நம்ம சளிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம் இப்போ நான் இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன் ரெண்டு கப் மாவுக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப்பு தண்ணி நல்லா வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு மாவை அதில் கிளறி அதோடு கொஞ்சம் நெய் தேங்காய் எண்ணெய் இப்போ நான் இது பால் கொழுக்கட்டை அப்படிங்கிறதுனால நான் நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன் ஊற்றி இந்த மாதிரி சாஃப்டாக வர மாதிரி நம்ம பிசஞ்சு பிசைஞ்செடுத்துக்குவோம் சூடாக இருக்கிறதுனால நம்ம ஸ்பூன் போட்டு கிளறி இதை எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் அப்புறம் இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு சாஃப்ட் மாவாக நம்ம எடுத்துக்கிருவோம் அதுக்கப்புறம் கொழுக்கட்டை வந்து செய்கிறதுக்கு இப்போ நான் நீளமா தான் செய்ய போகிறேன் ஒரு சிலவங்க வந்து குட்டி குட்டி உருண்டையாக செய்வாங்க இது வந்து குழந்தைங்க எங்கள் வீட்டில் செய்கிறது அப்படின்னால அவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி இப்போ என் பையன்தான் வந்து ஃபுல்லாக இது எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கான் கொஞ்சமாட்டிட்டு இப்படி என்னன்னா இப்படி பண்ணுறது உங்களோட கை வசதிக்கு இப்படி பண்ணுங்க இந்த மாதிரி நல்லா சைட்லாம் குத்துற மாதிரி நல்லா இப்படி இப்படி அப்பதான் வெடிக்காம போ கொஞ்சமாட்டிட்டு அதே மாதிரி இது சாப்பிட்றதுக்கும் நமக்கு வந்து இந்த மாதிரி நீளமாக செய்யும் போது நல்லாயிருக்கும் வேகிறதும் வந்து சீக்கிரமாக நமக்கு வெந்துடும் இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யும்போது இப்போ பசங்களும் நானும் சேர்ந்து இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம செஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு இதில் ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா ரெண்டு பிஞ்சு உப்பு மட்டும் நீங்கள் அந்த மாவு வந்து பிசையும் போது நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க அதனால் வந்து டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும் இது இனிப்பு கொழுக்கட்டை அப்படின்னாலும் உப்பு வந்து ரெண்டு பிஞ்சு சேர்த்துக்கோங்க அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து வெந்நீ வந்து கொதிக்க வைப்போம் இது வந்து உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க நல்ல அடிகனமான பாத்திரமா வச்சுக்கோங்க இப்போ நான் செஞ்ச கொழுக்கட்டை அளவுக்கு இதில் நான் வந்து ரெண்டு ஃபுளும் செம்பு தண்ணி வச்சு வச்சுக்கிறேன் இது எனக்கு போதுமான அளவாக இருக்கும் இப்போ நீங்கள் இதை விட கொஞ்சம் கொழுக்கட்டை வந்து கூட இருக்கு அப்படின்னா கொஞ்சம் பெரிய பாத்திரமா நல்ல வாய அகலமான பாத்திரமா கூட நீங்கள் வச்சுக்கலாம் இதுல மெயின் வந்து என்னென்னா அடிக்கணமா வந்து இருக்கணும் இல்லாட்டினா வந்து மெல்லு சேர்ந்ததுன்னா உங்களுக்கு பிடிக்கும் அதுக்காக நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு நல்லா ரோல் ஆகணும் அந்த மாதிரி ரோல் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இந்த கொழுக்கட்டையெல்லாம் வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுகிட்டே வாங்க அப்படியே மொத்தமாக போடாமல் அப்படியே ஒரு நாலஞ்சு எடுத்து எடுத்து அப்படியே சுற்றியும் போட்டுக்கிட்டே வரணும் இந்த மாதிரி போட்டுக்கிட்டே வாங்க இது ஒரு பேட்ச் வந்து நீங்கள் போட்டதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் திரும்ப வந்து இன்னொரு பேட்சாக நீங்கள் போடுங்க ஏன்னா மொத்தமாக போடும்போது உங்களுக்கு அந்த வெயிட் பார்த்திங்கன்னா அந்த ஸ்ப்ரெட் ஆகாமல் அப்படியே மேலே மேலே விழுந்து உங்களுக்கு க அந்த மாவெல்லாம் கொஞ்சம் கரையிற மாதிரி ஆகிடும் இப்போ நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருவோம் நம்ம கலந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மாவு வந்து கரைஞ்சிரும் இப்போ பாருங்கள் எல்லாமே வந்து அப்படியே மேலே ஃப்ரூட் ஆகி அப்படியே வந்துட்ருக்கோம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வேக ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ நம்ம ஜென்ட்ரலாக கலந்து விடணும் அதாவது அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம கலந்து விடணும் அதே நேரத்தில் அந்த மாவும் கரைஞ்சிடக்கூடாது ஸோ அந்த மாதிரி நம்ம லோவாக ஃப்ளேமில் பாருங்கள் சிம்மில் தான் வச்சுருக்கோம் இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ வந்து கலந்து விட்டுக்கிட்டே வாங்க இது வந்து ஒரே பாத்திரத்தை தான் நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்ல பொறுமையாக நம்ம அது வேகிற அளவுக்கு விடலாம் இப்போ ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் பாருங்க நல்லா வெந்துருச்சு இப்போ நம்ம சுகரை ஆட் பண்ணிவிடுவோம் இந்த ஜீனியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா நான் மாவு இந்த டம்ளரில் ரெண்டு கப்பு மெஷர் பண்ணியிருக்கேன் ஜீனி வந்து நம்ம யூஸ்வலாக வந்து ரெண்டு கப்பு சேர்க்கணும் ஆனால் நான் இப்போ ஒன்றரை கப் தான் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம் வந்து ஸ்வீட்னஸ் வந்து நான் கொஞ்சம் கம்மியாக பண்ணுறேன் இப்போ நீங்கள் செய்கிறதா இருந்தால் ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் வரைக்கும் ஜீனி சேர்த்துக்கலாம் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வந்து ஜாஸ்தியாக தூக்கலாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மூணு கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் நம்ம வந்து பால் சேர்க்குறத பொறுத்து நமக்கு வந்து இந்த சுகர் வந்து நமக்கு மாறுபடும் இப்போ நம்ம வந்து பால் கொஞ்சம் சேர்த்துக்குருவோம் இந்த பால் வந்து நான் சைட்லேயே கொஞ்சம் காய்ச்சி நான் வச்சுட்டேன் இப்போ அதை நான் வந்து ஒரு கப்போ ரெண்டு கப்போ உங்களுக்கு எந்த அளவு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க ஜீனி வந்து இது சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் இன்னும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம் இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறலாம் இதில் நான் ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூனு இது வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும் நல்ல வாசனையை கொடுக்கும் இதில் நீங்கள் குங்குமப்பூ கூட சாஃப்ரான் கூட நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கலர் வந்து லைட்டாக மாறும் ஆனால் டேஸ்ட்டும் வந்து ஃப்ளேவரும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் இதில் நீங்கள் கொஞ்சம் தேங்காய் துருவன்னு சேர்த்துக்கலாம் இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும் பால் கொழுக்கட்டை நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு இது ஸ்வீட்னஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க வைக்கலாம் உங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் உங்களுக்கு கேட்குறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் கூட இந்த பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கலாம் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்ல ஹெல்த்தியான ஒரு இதுவும் கூட ஸோ நீங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை நல்ல டேஸ்டியா செஞ்சு நைவேத்தியம் பண்ணுங்க தேங்க் யூ